மாங்காய் ஊறுகாய் இந்த மாதிரி பச்சை மாங்காயில் வேக வைக்காமல் போட்டு வச்சிங்கன்னா, இது ஆவக்காய் ஊறுகான்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரின்னு கூட சொல்லலாம். ஆனால் விளக்கெண்ணெய் சேர்க்காம நல்லெண்ணெய் சேர்த்து செய்கிறது. இது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆனாலும் கெடாதுங்க. அதுக்கு க்யூப் க்யூப்பாக அந்த மாங்காயை நல்லா வாஷ் பண்ணி தொடச்சி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் கடுகு, மூணு ஸ்பூன் வெந்தயம், அதோட கல்லுப்பு தேவையான அளவு போட்டு பிடிச்சி வச்சுக்கணும். நல்லெண்ணெய் ஒரு அஞ்சு குழிக்கரண்டி சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு குழிக்கரண்டி ஊற்றி அதில் வந்து காஷ்மீரி சில்லி பவுட்ரு ஒரு அஞ்சு ஸ்பூன் போடுறேன். நார்மல் சில்லி பவுட்ரு ஒரு நாலு ஸ்பூனுங்க போட்டு அதே மாதிரி நம்ம பொடிச்சு வச்ச பொடியும் இதோடு சேர்த்து நல்லா கலந்துக்கணும். இதை கலந்துட்டு இந்த கலவையில் அந்த மாங்காயை நம்ம எடுத்து போட்டுருவோம். அந்த நடுவில் விதையை, அதுக்கு மேலே இருக்க தோல் அதெல்லாம் எடுத்துட்டா நல்லது. ஏன்னா ஊறி வரும்பொழுது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எந்த ஒரு நம்ம சாப்பிடும் போதும் நல்லாயிருக்கும். அதுக்காக இந்த மாங்காய் எல்லாம் இதில் போடுங்க. உப்பு ஏற்கனவே நம்ம பொடிச்சதுலேயே போட்டிருக்கோம், அதனால் தேவையில்லை. கலந்து மட்டும் வைங்க. இதை வந்து தினம் தினம் கலந்து விடணுங்க. ஒரு வாரத்துக்காவது நல்லா ஊற விட்டு அதுக்கப்புறம் செய்யலாம். அப்போ தான் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை அடுப்புலலாம் ஏற்ற தேவையில்லை, அப்படியே பச்சையாக செய்கிறது தான். மீத காய்ச்சின எண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஊற்றி நல்லா கலந்து விடுங்க ஒன்றோட ஒன்று. இப்போ ஊற்றி கலக்கும் பொழுது நமக்கு எண்ணெய் பத்தாத மாதிரி தெரியும். ஆனால் ஊற ஊற பார்த்தீங்கன்னா எண்ணெய் மிதந்து மேலே வந்துடும். மாங்காய் எல்லாம் ஊறி ஏறக்குறைய ஒரு இருபது நாள் நல்லா ஊறிடுச்சுன்னு வைங்களேன், அந்த சாஃப்ட் ஆகிடும் அந்த தோலெல்லாம். அதுக்கப்புறம் சாப்பிட்டா தான், ஏற ஒரு ரெண்டு மாதம் வச்சுருந்து அதுக்கப்புறம் சாப்பிட்டு பார்த்தா தான் இந்த ஊறுகாயோட டேஸ்ட்டே. சிலதெல்லாம் டேஸ்ட்டாக சாப்பிடணும்னா பொறுமையாக வெயிட் பண்ணாதாங்க முடியும். இதை அடுப்பில் வச்சு செஞ்சால் நமக்கு வந்து வெந்துடும், ஆனால் டேஸ்ட் இந்த அளவுக்கு கிடைக்காது. இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா ஊற வச்சு இந்த மாதிரி டெய்லி காலையிலையும் சாயந்தரமும் மட்டும் கிண்டி கிண்டி கொடுங்க. இதை வந்து கைப்படக்கூடாது, நல்லா மூடி போட்டு வச்சுருங்க, காற்று படாமல் அந்த மாதிரி மட்டும் பார்த்துக்கணும், அவ்வளோதான். இதே மாதிரி கிண்டி வைங்க. தொடர்ந்து இப்படி கிண்டி கிண்டி ஒன்றோட ஒன்று எல்லாம் கலந்து கலந்து டெய்லி விடும்பொழுது தான் அதில் உப்பு காரம் எல்லாம் சார்ந்து அந்த எண்ணெயும் ஒன்றோட ஒன்று பின்னி சூப்பராக வருங்க. இப்போயே உங்களுக்கு தெரியும் அந்த எண்ணெய் ஓரளவுக்கு வெளியே வருது பாருங்கள். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் ஆச்சுன்னா அப்படியே ஊறுகாய் அப்படியே மேலால் அந்த அழகாக இப்படி பாருங்களேன், எவ்வளோ இதாக. இப்போ நீங்கள் அடுப்பில் வச்சா கூட அப்படி இருக்காது, அவ்வளோ சூப்பராக நல்லா ஊறி வந்துடும். ஒரு மாதம் இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்பேயும் நம்ம சாப்பிட்லாம். இருந்தாலும் ஊறி நல்லா ஊறி வந்த முன்னாடி சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கெடவும் கெடாதுங்க. கைப்படாமல் ஈரம்படாமல் மட்டும் பார்த்துக்கணும், அவ்வளோதான். நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு தேவையானதை வெளியில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு நாளைக்கு ஒரு பீஸ் இருந்தால் போதும்னா நீங்கள் தேவைக்கு ஒரு ரெண்டு மூணு பீஸ் மட்டும் வெளியே வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் நல்லா ஏ நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் வைக்கணும். அது மாதிரி தண்ணி படக்கூடாது, ஸ்பூனையும் வெளியே எடுத்துருங்க. அந்த மாதிரி மட்டும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா ரெண்டு வருஷம் கூட இருக்குங்க, கெடவே கெடாது. இப்போ நல்லா ஊறி வந்துருச்சு. இதை வந்து நான் ஒரு பாட்டிலில் மாற்றி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். இது எவ்வளோ காலம் ஆனாலும் அப்படியே இருக்கும், கெடாது, டேஸ்ட்டும் இருக்கும். மாங்காய் சீசன்லனாலும் நமக்கு மாங்காய் ஊறுகாய் வீட்டில் இருக்கும். அப்போ நமக்கு நாக்குக்கு ருசி தேடும் பொழுது இல்லை காய் எதுவும் இல்லாத பொழுது இந்த ஊறுகாயில் ஒரு பீஸ் இருந்தால் போதும், சூப்பராக சாப்பாடு இறங்கிடும். மாதா ஊட்டாத சாப்பாடை கூட மாங்காய் ஊட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா?
மாங்காய் பிடிக்கிறவங்களுக்கு பார்த்தாலே எச்சில் ஊறிடும், மாங்காய் டேஸ்ட்டு மூளைக்கு போயிடும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான காய் இந்த மாங்காய். இதில் வந்து ஊறுகாய் செஞ்சு வச்சுக்கிட்டா கவலை இல்லாமல் ஒரு வருஷத்துக்கு இருக்கலாம். சூப்பராக நான் ரெடி பண்ணி பாட்டிலில் போட்டு நல்லா மூடி போட்டு மூடி வச்சுட்டேங்க. அட்டகாசமான ஊறுகாய் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.